ஆனா பொதுவாகவே வந்து நாட்டுக்கோழிகள் இந்த கேஜ் முறையில வளர்த்தும் போது நிறைய சந்தேகங்கள் மக்களுக்கு வந்துட்டு இருக்கு. எனக்கும் கூட அந்த சந்தேகங்கள் இருந்தது. இது ஒருவேளை அசில் கிராஸா இருக்குமோ, கொடுக்குற குஞ்சுகள் வந்து அசில் கிராஸா கிடைச்சிருமோ அப்படிங்கிற ஒரு பயம் இருக்கு.
ம் இல்லை இல்லை, அசில் கிராஸு முதல் தடவை ஏமாற்றுவோம், ரெண்டாவது தடவை நீங்கள் ஏமாறுவீங்களா?
சரி, கட்டாயமா முடியாது,
அப்புறம் எப்படி பிஸ்னஸ் பண்ண முடியும்? ரெண்டாவது தடவை ஒரு தொழில் நடக்கலைனாவே அது அதிக நாள் நடக்காது.
நடக்காது. சரிங்க.
நாங்கள் வந்து உள்ளே ஃபார்ம்லேயே பார்க்க விட்றோம்ல, பார்த்து டோட்டலாகவே பார்த்துக்கிட்டே சொல்கிறோங்க.
ஓ, நேரடி விசிட்டும் அலவுடு.
ஏன்னா நூறுரூவா கொடுத்து குஞ்சு வாங்குறாங்க, குஞ்சு வாங்குற முற்பாடு பக்கத்தில் சொல்லுவாங்க இந்த மாதிரி நூறுரூவா முப்பது ரூபா நாற்பது ரூபாய் கிடக்குது, இதுக்கு நூறுரூவாய்க்கு வாங்கினீங்கன்னு கேட்பாங்க.
சரி சரிங்க சரிங்க சரிங்க
அப்படி சொல்லும் போது வந்து மனசு சங்கடமாக இருக்குது, ஐயோ ஏமாந்துட்டு போனோம். அதனால நாங்கள் பண்ணையவே காட்டிடுறது.
சரி.
கோழி கோ பண்ணை தாய்க்கோழி காட்டி ஓகேனா வாங்கல, என்ன வேணாம்.
காட்டிடுறது நேரடியா வந்து நம்ம தாய்க்கோழிகளை காட்டி குஞ்சுகளை விற்பனை பண்றோம்.
ஏன்னா நம்மள மூணு மாதம் புக்கிங் இருக்குது, இன்னைக்கு கேட்டு நாளைக்கெல்லாம் கொடுக்க முடியாது முடியாது புக்கிங்கில் தான் போயிட்டு சங்கடப்படுவாங்க, திடீர்னு கேட்பாங்க பண்ணை சும்மா கிடக்குது.
சரிங்க, கொடுக்க முடியாது. ஆல்ரெடி புக்கிங்ல தான் போயிட்டு இருக்கு. உங்களுக்கு நிறைய வெயிட்டிங்கும் இருக்கிறாங்க இல்லைங்களா?
அதெல்லாம் நாங்கள் காதுக்கே போட்டுக்கிறது இல்லை.
சரி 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 சரிங்கண்ணா.
ரீசனாக யார் யார் பணம் கட்டுறாங்களோ அவங்களுக்கு மட்டும்தான் கொடுப்போம்.
ஆனா இப்போ ஒரு மூணாயிரம் தாய்க்கோழிகள் நம்ம கிட்ட இருக்கு அப்படின்னா சுமாரா ஒரு நாளைக்கு எத்தனை முட்டைகள் கிடைக்கும் நமக்கு?
ஒரு முந்நூறு டு நானூறு மட்டும் வரும், அவ்வளோதான் கிடைக்கும், அவ்வளோதான் கிடைக்கும்.
அவ்வளவுதான் கிடைக்குமாண்ணா? மூணாயிரம் கோழிகளுக்கு அவ்வளவுதான் கிடைக்குங்களா? சரிங்க,
நேற்று பார்த்தீங்கன்னா முந்நூற்றி எண்பது, அவ்வளோதான் அவ்வளோதான்.
முன்னூத்தி எண்பது முட்டைகள் தான் கிடைச்சிருக்கு. சரிங்கண்ணா.
அப்புறம் உங்களுக்கு அடப்படுக்குது இல்லைங்க.
ஆமாங்க.
இப்போ ஃபஸ்ட்டு கூம்பு ரெண்டாவது கூம்புன்னு இருக்குது, அதில் கொஞ்சம் சேர்த்தி வருங்க, ஐநூற்றம்பது அறநூறு வரும்.
சரிங்க சரிங்க.
ஆவரேஜுங்கும் போது நானூறு தான்.
நான் ஒரு முந்நூறுல இருந்து முன்னூத்தி ஐம்பது முட்டைகள் நானூறு முட்டைகள் கிடைக்குது அப்படிங்கிற போது ஒரு மாசம் எத்தனை குஞ்சுகள் தான் நம்ம கிட்ட இருந்து விற்பனைக்கு வெளியில வருதுங்க?
இப்போ பார்த்தீங்கன்னா எழுபத்தஞ்சு டு எண்பது பர்சன்ட் பொறிக்குது.
எண்பது பர்சன்ட் பொறிக்குது.
எண்பது பர்சன்ட் எட்டாயிரம் குஞ்சு பொறிக்கும்
சரிங்க, எட்டாயிரம் குஞ்சு ஒரு மாசத்துக்கு.
மாதத்துக்கு, எட்டாயிரம் டு ஒம்பதாயிரம் குஞ்சு.
எட்டாயிரம் டு ஒன்பதாயிரம் குஞ்சுகள்.
பர்சன்டேஜ் வந்தால் ஒரு ஐநூறு சேர்த்தி வரும், கம்மியாக வந்தால் அந்த எட்டாயிரம் கேரண்டி வரும்.
ஆஹ் வெயில் காலம் மழை காலத்துக்கு தகுந்த மாதிரி கொஞ்சம் முன்ன பின்ன மாறலாம் வருதுங்க.
மா வாரம் ரெண்டாயிரம்.
சரிங்கண்ணா.